என்னப்பா ரெஸ்லிங் செய்திகளை மிஸ் பண்ணாமல் இருக்க புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு டபிள்யூபியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூல் சொல்லணுங்க. ஒரு சாம்பியனாக ஒருத்தர் இருக்கார், அவருக்கு இன்ஜுரி ஒரு வாரம் ரெண்டு வாரம்னா பிரச்சனை இல்லை, நீண்ட நாட்கள் ஒரு மூணு மாதம் நாலு மாதம்லாம் இன்ஜுரின்னு வைங்களேன், டைட்டிலை பிடுங்கி விட்டுட்டு போயிட்டே ராசான்னு சொல்லுவாங்க. இது யாராக இருந்தாலும் சரிதான். ட்ரிபிள் ஹைச் பார்த்தீங்கன்னா இப்போ பொறுப்பில் இருக்கிறாரு. அவர் வந்ததுக்கப்புறமா ஏற்படுற பத்தாவது இன்ஜுரி. ஏன்னா நிறைய பேருக்கு இன்ஜுரி வந்து பைப்பர் நிவர்லேருந்து நிறைய பேருக்கு இன்ஜுரி வந்து நான் சில பேர் வந்து டைட்டிலை கொடுத்துட்டு கூட போயிருக்கிறாங்க, டைட்டில் புது சாம்பியனாகவும் ஆகிருக்கிறாங்க, டைட்டில் வேக்கெட்டும் ஆகிருக்குது. இப்படிலாம் டபிள்யூபிஎல் நடந்திருக்குல்ல. ஆனால் நம்ம ட்ரிபிள் ஹைச் இருக்கிறார்ல, அவர் ஆட்சிக்கு அப்புறமா இப்படி ஒரு ரசிகர்களை வெறுக்கத்தகுந்த ஒரு விஷயம் நடந்திருக்குது. Seth rollins சாம்பியனாக இருக்கார், எவ்வளோ வேணாலும் சாம்பியனாக இருக்கட்டும். ஆனால் இப்போ அவருக்கு இன்ஜுரி ஆயிருச்சு. மூணு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அவரால் ரசல் பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ஏ மூணு டு நாலு மாதம்னு கூட சொல்லியிருக்கிறாரு. அப்போ என்னது, டைட்டிலை வெக்கேட் பண்ணணும். ஆனால் ஒரு விஷயத்த சொன்னார், மூணு மாதம் என்னால் சண்டை போட முடியாது, ஆனால் டைட்டிலெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு. இது ட்ரிபிள் ஹெச் பண்ணுற ஓவர் ஆட்டிடியூட். ஏன் கேட்டிங்கன்னா இப்போ ட்ரிபிள் ஹெச் உடைய முடிவு இல்லாமல் Seth ரோலின்ஸை சொல்ல முடியாது. இப்போது Seth rollins பார்த்தீங்கன்னா மூணு மாதம் சண்டை போட மாட்டார். அப்போ அந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் என்ன ஆகும், Seth rollins கிட்ட தான் இருக்கும். ஆல்ரெடி நாளை பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பியன்ஷிப்புக்கான ஸ்டோரி லைன் மொக்கையாக போகுது. இதில் சாம்பியன்ஷிப்பே இல்லாமல் மீண்டும் ஸ்டோரி லைன் போனால் நல்லாவா இருக்கும்? மூணு டு நாலு மாதம்னா கரெக்டாக ரசல்மேனியா வருது. ரசல்மேனியாவில் மட்டும் நம்ம சிஎம் பங்குக்கும் Seth ரோலின்ஸ்க்கும் அந்த மேட்ச் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக Seth ரோலின்ஸுக்கு சாம்பியன் இருக்கணுமா அப்படின்னா ரசல்மேனியாவில் துடுத்துட்டு தோத்துட்டு போயிட்டே இருப்பார். மறுபடியும் இன்ஜுரி ஆகும், மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் கிடப்பார். அதுக்கு இப்போ சாம்பியன்ஷிப்பை கொடுத்துட்டு ட்ரூவையோ அல்லது டேமியனையோ சாம்பியன் ஆக்கி அப்புறம் சிஎம் பங்கு ரசல்மேனியா மொதல் வைக்கலாமே. இல்லை, இவங்களுக்கு இதுதான் பிளானு. அதுக்காக மூணு மாதம் Seth rollins சண்டை போடாட்டாலும் பரவாயில்ல, ரெஸ்ட்டில் இருக்கட்டும், ஆனால் சாம்பியன்ஷிப்பு நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான விஷயம். எவ்வளவோ விஷயம் டபிள்யூபி நிறைய விஷயங்கள் மாற்றுறாங்க, இதை ஏன் மாற்றாமல் இப்படி ஒரு விஷயம் பண்ணாங்க அப்படிங்கிறத எனக்கு தெரில. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இப்போது வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக இருக்கிற Seth rollins வந்து மூணு டு நாலு மாதம் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் பண்ண மாட்டார். அதே நேரத்தில் சாம்பியன்ஷிப் அவர்கிட்ட தான் இருக்கும், மேட்சும் விளையாட மாட்டார். இது எப்படி இருக்குது? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில்.